ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலக்ட்ரிக் kettle நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம். இதில் என்னென்ன ப்ராப்ளம் எப்படி எப்படி வரும், அதை நம்ம எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். சூப்பரான நீங்களே வந்து வீட்டில் ரெடி பண்ணலாம் எந்த இஷ்யூவாக இருந்தாலும். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஆன் பண்ணியிருக்கோம். ஆன் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ளை வரல. பட் வந்து பார்த்தீங்கன்னா எர்த் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னும் போது நம்ம என்னென்ன பண்ணலாம், ஸோ என்னென்ன A to Z இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் பேஸ். ஓகேங்களா? பேஸில் பார்த்தீங்கன்னா ஃபேஸு நியூட்ரல் இதில் தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் தான் கான்டாக்ட் ஆகணும். பட் வந்து டெஸ்டர் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட்டில் சப்ளை வரவே இல்லை. நம்ம இதை ஓப்பன் பண்ணி என்னன்றதை செக் பண்ணலாம். ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸு, நியூட்ரல், எர்த் மூணுமே கான்டாக்ட் ஆகக்கூடிய பின்ஸ் இதில் தான் இருக்கும். இதுதான் வந்து 3 பின். ஓகேங்களா? இந்த பின்னில் பார்த்தீங்கன்னா ஒரு பின் பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகிருக்கு. இந்த ஸ்க்ரூவை நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு பர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து அடுத்தது வந்து சப்ளை இருக்கான்னு செக் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து அந்த பேஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாக நம்ம கொடுத்து பார்க்க போகிறோம். இப்போ டேரெக்டாக கொடுத்துட்டு இதில் வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய அவைலபிளாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வந்து நம்ம வீட்டில் வந்து எந்த செலவு இல்லாமல் நம்மளே ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? பேசிக் நாலேஜ் இருந்தாலே போதும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே பக்காவாக எந்த இஷ்யூவாக இருந்தாலும் எலக்ட்ரிக் கெட்டில்னா உங்களால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த ஓப்பன் பேஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேஸு, நியூட்ரலு, நடுவில் பார்த்தீங்கன்னா எர்த்து. ஓகேங்களா? இதுதான். இப்போ இதோட கனெக்ஷன்ஸ்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களோட நியூ கனெக்ஷன்ஸ் எப்படின்றத நான் சொல்கிறேன். இதில் ஆக்சுவலாக வந்து ஒயர் ரிமூவ் ஆகிருக்கு. ஓகேங்களா? இந்த பின்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா அந்த எலிமெண்ட் வந்து கண்டினியூட்டி இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, கண்டினியூட்டி இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அப்போ வந்து இதோட எலிமெண்ட் வந்து நல்லா தான் இருக்குது. மீன்ஸ் அந்த எலிமெண்ட்னா ஹீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட கனெக்ஷன்ஸ் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த சுவிட்ச் கரெக்டாக இருக்கா? சுவிட்ச் மீன்ஸ் அந்த தெர்மாஸ்டேட் சுவிட்ச். ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரேச்சர் ரீச் ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் கூடியதான் இந்த தெர்மாஸ்டேட்னு சொல்லுவாங்க இந்த சுவிட்சு. ஓகே, இது ஆன்லைனில் உங்களுக்கு வேணும்னாலும் உங்கள் ஆன்லைன்லும் அவைலபிளாக இருக்குது. நம்ம இதை எப்படி வந்து கண்டினியூட்டி இருக்கா அப்படின்றத செக் பண்ண போகிறோம். இப்போ வந்து கண்டினியூட்டி மோடில் மீட்டரை வச்சுட்டு இது ரெண்டுத்தையும் வச்சாச்சு. வச்சோன்னே பார்த்தா கண்டினியூட்டி வருது பார்த்தீங்களா? இப்போ ஆனில் இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ ஆஃப் ஆகிடுச்சு. திரும்ப ஆன் பண்ணலாம்.
இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன கனெக்ஷன் தான் பார்க்கும். இது சுவிட்சோட கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு மேலே. ஓகேங்களா? ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்கேன். இதுதான் ஃபேஸு. ஓகே, ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எலிமெண்ட் சைடில் கொடுத்துடணும். பாருங்கள், இதுதான் இதோட நியூட்ரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைனில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து கனெக்ஷன் நியூட்ரல் ஃபேஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா எர்த்து. ஓகேங்களா? இப்போ இதோட கனெக்ஷன்ஸ் நியூட்ரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸை பார்த்துடலாம். ஃபேஸ் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எலிமெண்ட்டோட ஒன் சைடில் கொடுத்துருக்கு. அதேமாதிரி இந்த லைட்டோட ஃபேஸும் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூட்ரல் சைடில் தான் நம்ம கண்ட்ரோலே பண்ண போகிறோம் சுவிட்சை. ஓகேங்களா? இதுதான் நியூட்ரல். இந்த நியூட்ரல் பார்த்தீங்கன்னா இது வழியாக வந்து டேரெக்டாக வந்து சுவிட்சுக்கு போகும். ஓகேங்களா? இந்த சுவிட்ச் மீன்ஸ் அந்த தெர்மாஸ்டாட் போயிட்டு அதோட அவுட்புட் தான் உங்களுக்கு வெளியே வரும். இந்த சுவிட்சை நம்ம ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதோட கண்டினியூட்டி வந்து ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இதோட நியூட்ரல் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் நேராக வந்து இந்த எலிமெண்ட்டோட அனதர் சைடில் கனெக்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த லைட்டும் கனெக்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறோம் அப்படின்னா இதோட கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா நியூட்ரல் வந்து உங்களுக்கு ஃபேஸ் கூட கிடைக்கும். ஸோ அப்போ தான் அந்த எலிமெண்ட் ஹீட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் நியூட்ரல் எல்லாமே கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இதோட இண்டிகேஷனை இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணது அதுக்கப்புறம் 3 ஸ்க்ரூஸ் இருக்குது, அதை ரிமூவ் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இது இல்லாமல் AC, RO related videos, electrical, plumbing இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பேஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த பேஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது உங்களுக்கு பார்க்க கஷ்டமாக இருக்கலாம், பட் சிம்பிளான மேட்ரு தான் இது. நம்ம வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வெளியே போனீங்கன்னா ஒரு 400 500 செலவாகலாம். ஸோ நம்ம வந்து பெஸ்ட்டு வந்து லோ காஸ்ட்லேயே நம்மளே ரெடி பண்ணலாம். வீட்டில் நம்ம டெக்னிக்கல் மைண்டோடு நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இது. இப்போ நம்ம வாட்டர் இதை ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு ஆன் பண்ணலாம். ஓகே, இப்போ ஆன் பண்ணதும் பார்க்கலாம். இப்போ ஆனில் இருக்க. ஓகேங்களா? இப்போ ரெட் இண்டிகேஷன் பக்காவாக எரியுது. இல்லை இதோட ஹீட் ஆகுதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த டவுட் இருந்தாலும் நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இம்மீடியட்டாக நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? ஒன்றும் இஷ்யூஸே கிடையாது. சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணுவோம். இந்த சுவிட்ச் எங்கே கிடைக்குது, இதோட பேஸ் எங்கே கிடைக்குது, எல்லாமே வந்து ஈஸியாக புரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹீட் ஆகுது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு like மட்டும் பண்ணி நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.